குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி திதி இரவு மணி ஒன்று நாற்பத்தி நான்கு வரை, பின்னர் ஷஷ்டி. Hasta நட்சத்திரம் இரவு இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் Chitra. இரவு மணி இரண்டு ஒன்பது மணி வரை அமிர்த யோகம், பின்னர் சித்த யோகம். ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. வார சூளை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் வக்ரம், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, எல்லா ராசிக்காரங்களும் அவங்க ராசிக்கு ஏற்ற மாதிரி ராசிக்கல் வச்சு மோதிரம் அணியிறாங்க. நவரத்ன ராசிக்கல் மோதிரம் எல்லா ராசிக்காரர்களும் அணியலாமா?
பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு ஒரு ஒரு கல் வந்து ஜென்ரலாக எல்லாருக்குமே தெரியும். இப்போ உதாரணம் மேஷ ராசி விருச்சிக ராசினா பவழ மோதிரம் போடுவா, ரிஷப ராசி துலா ராசினா வைரம் போடுறது, மிதுன ராசி கன்னியா ராசி மரகதக்கல், கடகராசி முத்து, மாணிக்கம் சிம்ம ராசி, மகர கும்பம் நீலக்கல் சஃபயர்னு சொல்வா, உங்களுக்கு தனுர் ராசி மீன ராசியும் எல்லோ டோப்பாசுன்னுவா, டோப்பாசுன்னுவா, புஷ்பராகம் இப்படி பொதுவாக சொல்லுவாள். நவரத்ன மோதிரம்ன்றது வட்ட வடிவில் நவரத்னங்களை பதிக்கிறதும் சதுர வடிவில் பதிக்கிறதும் ரெண்டு விதம் இருக்குது. அதனால் நவரத்ன மோதிரம் வந்து பொதுவாக எல்லாருமே போடலாம். அதில் ஒன்றும் இந்த ராசிக்காரர் தான் போடலாம், இந்த ராசிக்காரர் போடக்கூடாதுன்னுலாம் கிடையாது. நவரத்ன மோதிரத்தை எல்லாருமே போடலாம். இப்போ நம்ம ராசி யோக ராசின்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் சேவையும் உங்களது உற்சாகமும் மற்றவர்களையும் தொற்றிக்கொள்ளும். தீவிர முயற்சியுடன் செய்து ஒரு நல்ல காரியத்தை சாதிப்பீர். இன்று சில விஷயங்களில் அவசரம் காட்ட வேண்டி வரலாம். சொந்த தொழில் செய்வோர் சிறு சிறு அலைக்கழிப்புக்கு ஆளாகி அதன் பின் நல்ல முறையில் இன்று மதியத்திற்கு பின் அந்த விஷயம் முடியும். உத்தியோகத்தில் உள்ளோருக்கு எதிர்பார்த்த இனங்கள் சாதகமாகவே இருக்கும். சிலர் புதிய வேலைக்கு முயற்சி செய்வர். செய்த செயலுக்கு பாராட்டு மழையில் நனைய வாய்ப்பு உண்டு. வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறும். எதிர்பாராத முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் அமைதியான போக்கு தென்படும். குடும்பத்திற்கு தேவையான லக்ஸரி பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். சிலருக்கு நிலுவையில் இருந்த பணம் வரக்கூடும். பெண்கள் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவர். மங்களமான பொருள் வீடு தேடி வரும். விலகி சென்ற சகோதரன் அல்லது சகோதரி வீடு தேடி வருவர். வங்கியில் சேமிப்பு அதிகரிக்கும். பங்கு சந்தை லாபம் தரும். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் செயல்கள் சிலவற்றில் வெற்றி பெறுவீர், சிலவற்றில் பின்னடைவை சந்திப்பீர். இருந்தாலும் தள்ளி போன விஷயத்திற்காக கவலைப்பட வேண்டாம். நல்ல உள்ளங்கள் உங்களுக்கு உதவி புரிய முன் வருவர். நிலம் பூமி சம்பந்தமான விவகாரம் சாதகமாக முடியும். பெரிய மனிதர் ஒருவர் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு உதவி செய்ய முன்வரலாம். உத்தியோகத்தில் உள்ளோர்கள் கடினமான ஒரு விஷயத்தை வெற்றிகரமாக சாதித்து காண்பீர். தொலைந்த ஆவணங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. சொந்த தொழிலில் வேலைகள் அதிகரிக்கும். கவனமாக செய்தால் அந்த செயலில் முழு வெற்றியை நீங்கள் அடைய முடியும். பொருளாதார முன்னேற்றம் சீராக இருக்கும். கூட்டு முயற்சி பலன் தரும். குடும்பத்தில் அவ்வப்போது ஏற்பட்ட சிறு சிறு சலசலப்பு பாதிப்புகள் விலகிச் செல்லும். பெண்கள் விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். சரியான நேர நேரத்திற்கு சில காரியங்களை சாதித்து காண்பிப்பீர். உற்சாகத்திற்கு குறைவிராது. பங்கு சந்தை வியாபாரம் நல்ல முறையில் இருக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, சொல்லும் செயலும் ஒத்து நடக்கும் உயர்ந்த குணத்துடன் இருப்பீர். செய்யும் காரியங்களில் முன்னேற்றமான பலன்களை அடைவீர். அண்டை அயலார் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை தரும். அதிக செலவாகும் என நினைத்த ஒரு விஷயம் குறைந்த செலவிலேயே முடியலாம். மனை அல்லது வீடு வாங்க போட்ட திட்டம் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி தேடி வரும். கை தவறுதலாக செய்த ஒரு செயலுக்கு வருத்தப்பட நேரும். சொந்த தொழிலில் பெரிய முயற்சிகள் தேவைப்படாது. சிறிய முயற்சிகளாலே பெரிய லாபத்தை அடைய முடியும். கூட்டு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவு இருந்தாலும் மனைவி வழி உறவுகள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்ய குடும்பத்துடன் வெளிநாடு வெளியூர் செல்ல திட்டமிடுவீர். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த ஒரு உதவிகள், பதவி, புகழ் தானே என்று தேடி வரும். இழந்த பதவி உயர்வு சிலருக்கு மீண்டும் கிடைக்கக்கூடும். கடக ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி சிலவற்றில் எதிர்பார்க்கும் முன்னேற்றத்தை அடைய முடியும். சில விஷயங்கள் மெல்ல தள்ளி போகும், கவலைப்பட வேண்டாம். பண வரவுகள் சற்று தாமதமாகும். உறவினர் நண்பரிடம் சற்று சுமூகமாக நடந்து கொள்வது நல்லது. வெளியூரிலிருந்து வரும் தகவல் ஒரு சந்தோஷத்தை உண்டு செய்யும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணியில் அதிக சுமைகளை ஏற்று செயல்பட வேண்டி வரலாம். உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை கவனத்துடன் செய்யாவிட்டால் முக்கியமான ஆவணங்கள் தொலைந்து போகலாம். இதுவரை இருந்த குறைபாடுகளை சீர் செய்ய எடுத்த முயற்சி பலன் தரும். வட்டி தொழில் செய்வோர் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தில் பழைய பிரச்சனை ஒன்று பேசி தீர்க்கப்படும். சகோதரர் மூலம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான மன வேறுபாடுகள் விலகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு புதிய வாய்ப்புகளை பெற எடுத்த முயற்சி ஓரளவு பலன் தரும். வாகனங்களில் செல்லும் பொழுது நிதானமான போக்கு அவசியம். சிறு விபத்தை சந்திக்க நேரலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று கவனமுடன் முயற்சியுடன் சில காரியங்களை செய்ய வேண்டியது அவசியம். முக்கிய வேலைகளில் கவனமாக இருந்தால் பிரச்சனைகள் சுலபமாக தீரும். பணம் கைக்கு கிடைப்பதில் சில பேருக்கு தாமதம் ஏற்படக்கூடும். அது சீட்டு பணமோ கடன் கடன் பணமோ இல்லை கொடுத்த நீங்கள் கொடுத்த கடனாகவோ இருக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் விடுமுறையில் சென்ற நண்பரின் வேலையும் சேர்த்து சுமக்க வேண்டி வரும். அலுவலகத்தில் வந்த புதியவரிடம் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
சொந்த தொழிலை விரிவுபடுத்த திட்டமிடுவீர். எதிர்பார்க்கும் லாபம் சற்று குறையும். பணம் கொடுக்கும் பொழுதும் வாங்கும் பொழுதும் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனை தலை தூக்கும். சிறிய கடன்கள் தொல்லை தரும். பெண்கள் சிலருக்கு பிறந்த வீட்டிலிருந்து மங்கள பொருட்கள் பரிசாக வந்து சேரும். கண் நோய், மூட்டு வலி, முதுகு வலி போன்ற சிறு சிறு தொல்லைகள் ஆரோக்கிய குறைபாட்டால் பெண்கள் சிரமப்பட நேரலாம். இருந்தாலும் பெரிய செலவுகள் இருக்காது. பங்கு சந்தையில் சுமாரான லாபமே கிட்டும். கன்னி ராசி அன்பர்களே, எதிலும் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. முக்கியமான காரியங்களை எடுத்து செய்யும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுப்பது நல்லது. சில காரியங்கள் சிறிது தொய்வடைந்தாலும் உங்கள் முயற்சியால் வெற்றியை நோக்கி முன்னேறும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் பணிகளில் கவனமாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது அவசியம். சொந்த தொழிலில் பரபரப்பு இருந்தாலும் லாபம் குறைவாகவே இன்று இருக்கும். தொழில் சம்பந்தமான முன்னேற்றத்திற்காக நீங்கள் சிலரை சந்திக்க நேரலாம். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் இருக்கும். வாடிக்கையாளர்கள் தங்களை தேடி வரக்கூடும். புதிய வாகனங்கள் வாங்க திட்டமிடுவீர். குடும்பத்தில் இருந்த சலசலப்பு மறைய பெரியோர் ஒருவர் கை கொடுப்பர். தாய் வழி உறவுகளில் நடைபெறும் மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகள் தேடி வரும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கலைத்துறையில் தங்களை ஈடுபடுத்தியுள்ளவர்களுக்கு பரிசு, பாராட்டு, சிலருக்கு பட்டங்கள் தேடி வரும். பங்கு சந்தையில் முன்னேற்றமான போக்கு தென்படும். லாபம் அதிகரிக்கும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.